வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம New Syllabus அடிப்படையில் unit 7ல் அறநூல்களில் கொடுத்துருக்க சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிறதான்ப்பா பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் வீடியோவிலேயே இதை நீங்கள் டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். இதை படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா பாடல் வரியை கண்டிப்பாக படிக்கணும்ப்பா. ஏன்னா அந்த மீனிங் வச்சு மேட்ச் பண்ணுற மாதிரி கேட்டுட்டாங்கன்னா அந்நேரம் நம்ம தெரியலை அப்படின்னா சங்கடப்படுற மாதிரி இருக்கும். அதனால் சிலபஸில் கவர் ஆகிறது எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வரும்போது அது போடுறதுக்கு வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ அசால்ட்டாக டெஸ்ட் எழுதாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பின்னாடி எக்ஸாம் நேரத்தில் வந்து நீங்கள் மொத்தமாக படிக்கிறாப்புல இருக்கும். அந்நேரம் உங்களுக்கு எல்லாமே படித்தது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். இப்போ இருந்தே நீங்கள் ஒன்று ஒன்றா படிச்சுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிற பாடல் வரிகளில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கண்வனப்பு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்வனப்பு கண்ணோட்டம் அப்படின்னா அந்த கண்ணுக்கு அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரக்கம் கொள்ளுதலாம். வனப்பு அப்படின்னா அழகு, அந்த கண்ணுக்கு அழகு என்னன்னு கேட்டிங்கன்னா இரக்கம் கொள்ளுதல்ங்கிறாங்க. நெக்ஸ்ட் கால்வனப்பு செல்லாமை அப்படிங்கிறாங்க. அந்த காலுக்கு அழகு என்னன்னு கேட்டிங்கன்னா பிறரிடம் வந்து நம்ம இறந்து செல்லாமை, அதாவது யாருக்கிட்டையுமே நம்ம எதுக்காவது நம்ம அதாவது இறந்து அப்படின்னா ரொம்ப கெஞ்சி கேட்போம்லப்பா, அந்த மாதிரி இறந்து செல்லாமை தான் நம்ம காலுக்கு வந்து அழகுங்கிறாங்க. என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் அப்படிங்கிறாங்க. அதாவது என்வனப்பு அப்படின்னா ஆராய்ச்சின்னு அர்த்தம். ஒரு ஆராய்ச்சிக்கு வந்து அழகு எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆராய்ச்சியோட என்னோட ஆராய்ச்சிக்கு இதுதான் முடிவு அப்படின்னு அந்த முடிவை வந்து அவங்க தெளிவாக எடுத்து சொல்றது தான் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பண்வனப்பு கேட்டார் நன்னென்றால் அப்படின்னு சொல்றாங்க. பண்வனப்பு அப்படின்னா பண் அப்படின்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா பண்ணா இசை. அந்த இசைக்கு வந்து அழகு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மியூசிக்கை கேட்குறவங்க வந்து அதை அழகா அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரசிச்சு நம்மளை புகழ்றது தான் அப்படிங்கிறாங்க. கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றால் வனப்பு. ஐயோ, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அரசனுக்கு எது அழகுன்னு பார்த்தீங்கன்னா குடிமக்களை வருந்தாமல் காப்பாற்றவன் தான் உண்மையான அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் வாழ்றவங்க வந்து அந்த அரசனை புகழ்ந்து உரைக்கணும், அதுதான் வந்து அந்த அரசனுக்கு அழகு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. இதை ஒன்று வாசிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கண்ணுக்கு வந்து அழகு என்னன்னு சொல்றாங்கன்னா இரக்கம் கொள்ளுதல் அப்படிங்கிறாங்க. இதை அப்படியே மேட்ச் பண்ணி பொறுத்துகையில கொடுத்துருவாங்கப்பா. இந்த சைடு கண்ணு கொடுத்துட்டு இந்த சைடு இரக்கம் கொள்ளுதல் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இங்கிட்டு கால் கொடுத்துட்டு இங்கிட்டு இறந்து செல்லாமே கொடுத்துருவாங்க. அதனால இதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. கண்வனப்பு கண்ணோட்டம்னா கண்ணுக்கு வந்து அழகு, யாருக்கிட்டையும் எல்லாத்துட்டையும் வந்து இரக்கம் கொள்றது தான் கண்ணுக்கு அழகு அப்படிங்கிறாங்க. கால்வனப்பு செல்லாமை அப்படின்னா காலுக்கு என்ன அழகுன்னா யார்கிட்டையுமே நம்ம இறங்கி போய் ஹெல்ப் கேட்குற மாதிரி இறங்கி போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். என்வனப்புன்னு ஆராய்ச்சி, அந்த ஆராய்ச்சிக்கு எது அழகுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் என் ஆராய்ச்சியோட முடிவு அப்படின்னு துணிந்து சொல்றதுதான் அப்படிங்கிறாங்க. பண்வனப்பு கேட்டார் நன் என்றல். பண்ணுனா இசை, அந்த இசைக்கு அழகு எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த இசையை கேட்குறவங்க வந்து எவ்வளோ அழகான இசை அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சு அதை உணர்ந்து அதை ரசிச்சு அதை பாராட்டுறது தான் அப்படிங்கிறாங்க. கடைசியில் அரசனுக்கு சொல்றாங்க, கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஒரு நாட்டை ஆள்ற அரசனுக்கு எது அழகு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நாட்டில் இருக்க குடிமக்களை வந்து வருத்தாமல் அவங்கள காப்பாற்றி அந்த நாட்டில் இருக்க மக்கள் வந்து இந்த அரசன் எப்பேற்பட்ட நல்ல அரசன் அப்படின்னு சொல்லி புகழ்ற அளவுக்கு நடந்துக்கிறது தான் அந்த அரசனுக்கு அழகு அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்லி முடிக்கிறாங்கப்பா. சிறுபஞ்ச மூலத்தை எழுதினவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் அவர்கள் தான். நெக்ஸ்ட் இதோட சொல்லும் பொருளும் பாருங்க. கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்புனா ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்புனா அழகு, கிளர்வேந்தன் அப்படின்னா புகழுக்குரிய அரசன், வாட்டான்னா வருந்த மாட்டான் அப்படின்னு அர்த்தம். இதோட ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் பார்த்துருவோம்ப்பா. இது சிலபஸ்ல இருக்கு, இதை கண்டிப்பா படிச்சு தான் ஆகணும். ஆசிரியர் குறிப்பு பாருங்க. காரியாசான் அப்படிங்கிறவங்க வந்து மதுரை தமிழாசிரியர் மா காயனாரின் மாணாக்கர் என சிறப்பு பாயிரம் கூறுது அப்படிங்கிறாங்க. அப்ப காரியாசான் வந்து மதுரை தமிழாசிரியரோட மாணவன் எது கூறுதுன்னு பாத்தீங்கன்னா சிறப்பு பாயிரம் தான் கூறுது. இவங்க வந்து சமண சமயத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் கனி மேதாவியார், இந்த ஏலாதி எழுதுனாங்க இல்லைங்களா, கனி மேதாவியார், அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு சாலை மாணவர்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு சாலை மாணவர்கள்னா கிளாஸ்மேட்டு அப்படின்னு சொல்றாங்கப்பா, ஒரே ஸ்கூல்ல படிச்சவங்களாம். பெரும்பான்மையான பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளதுங்கிறாங்க. இந்த சிறுபஞ்ச மூலத்துல நிறைய வந்து அறக்கருத்துக்கள் தான் இருக்கான், கொஞ்சமா வந்து சமண கருத்துக்கள் இந்த நூல்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆசிரியர் குறிப்புல. நெக்ஸ்ட் நூல் குறிப்பு பாருங்க. சிறுபஞ்ச மூலம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று அப்படிங்கிறாங்க. அதோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா காரியாசான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா பஞ்ச காலத்திலயுமே நம்ம காரியத்தனமா கவனமா இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்நூல் வந்து கடவுள் வாழ்த்துடன் வந்து 97 வெண்பாக்கள் உள்ளன. அதாவது பஞ்சம் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால 100 எட்ட முடியல, 97லே நின்றுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகைகளும் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பன அப்படிங்கிறாங்க. சிறுபஞ்சமூலம் அப்படின்னா அதுல பஞ்சம்னு இருக்குல்லப்பா, பஞ்சம்னா 5 அப்படின்னு பொருள். அந்த 5 வந்து என்னென்ன மூலிகைகளை சொல்லுதுன்னு பாருங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படிங்கிற 5 மூலிகைகளை சொல்றாங்க. அது வந்து நம்ம உடல் நோயை தீர்க்குமா. அதுபோல இந்நூலில் இருக்க 5 பாடல்கள் வந்து நம்ம மனநோயை போக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த பாடலுக்கு வந்து சிறுபஞ்சமூலம் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க.
புது புக்கில் இருக்க சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிற பாடல் பார்ப்போம்ப்பா. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பூவாது காய்க்கும் மரமுல. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூவாம கூட சில மரங்கள் வந்து காய்க்கும். நன்று அறிவார், நன்கு உணர்ந்தவங்க வந்து மூவாது மூத்தவர். இளைய வயசுலேயே சில பேர் வந்து மூத்தவங்க மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிறாங்க. மூவாது மூத்தவர் நூல் வல்லார் அப்படின்னு சொல்கிறாங்க. தாவா விதையாமை நாருவ வித்து உள்ள அப்படிங்கிறாங்க. சில விதைகள் வந்து நம்ம பயிரிடாம எதுவுமே செய்யாம தானே முளைச்சு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மேதையாரும் வந்து பிறர் உணர்த்தாமல் எதையுமே தாமே வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு இந்த 4 வரியில சொல்றாங்கப்பா. இது அழகா இருக்கும், நீங்க புரிதலோட படிங்க. புரிதலோட படிச்சீங்கன்னாத்தே அந்த பாடல் மறக்காது, உங்களுக்கு எந்த செய்யுள் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகாது. சிறுபஞ்ச மூலம்னா இந்த பாடல் வரி அப்படின்னு அந்த புரிதலோட படிங்க. ஏலாதினா வணங்கி வழியொழுகி அப்படிங்கிற பாடலை ரெண்டையுமே வந்து நீங்க பிரிச்சு பார்த்து புரிதலோட படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே பாடல் வரி மறக்காதுப்பா. அதோட மீனிங்காக இருக்கட்டும், சொற்பொருளாகட்டும், சேர்த்தெழுத பிரித்தெழுத, ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு எது கேட்டாலுமே நீங்கள் அந்த பாடலை புரிதலோட படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. பூவாது காய்க்கும் மரமுல அப்படின்னா சில மரங்கள் வந்து பூக்காமையே சில மரங்கள் வந்து டைரெக்டாக காய்ச்சிரும் இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. அப்போ பஞ்ச காலத்தில் வந்து பூக்காமல் காய்ச்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நன்று அறிவார், நன்கு உணர்ந்தவங்க வந்து மூவாது மூத்தவர். மூவாது மூத்தவர்னா சின்ன வயசுலேயே வந்து பெரியவங்க மாதிரி கொஞ்சம் மெச்சூரிட்டியாக பேசுவாங்கல்ல, அவங்க தான் சொல்கிறாங்க. நூல் வல்லார், அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி நூல்களை கற்று சின்ன வயசுலேயே அவங்க அதிகமான நூல்களை கற்று வல்லமையோடு இருக்கிறவங்க வந்து எப்படியாப்பட்டவங்கன்னா தாவா விதையாமை தாருவ வித்துள்ள. சில விதைகளை வந்து நம்ம விதைச்சு உரம் போட்டு தண்ணி ஊற்றி அதை விளைய வைப்போம். அது மாதிரி இல்லாமல் சில விதைகள் வந்து தானே வளரும்ல, அந்த மாதிரி மேதைக்கு உரையாமை சொல்லும் உணர்வு. மேதையருக்கு வந்து பிறர் உணர்த்தாமல் வந்து எதையுமே தாமே உணர்ந்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்ப்பா. இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணின்னு சொல்றாங்க, இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த இளையவங்களை வந்து அவங்க அது போல அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அது போலங்கிறது மறைஞ்சு வந்திருக்கிறதுனால அது எடுத்துக்காட்டு உவமை அணி. இதுல சொல்லும் பொருளும் பாருங்க. மூவாதுனா முதுமை அடையாமல், நாருவனா முளைப்ப, தாவானா கெடாது இருத்தல். நூல்வெளி பார்ப்போம் வாங்க. தமிழ்ல வந்து சங்க இலக்கியங்களை தொடர்ந்து வந்து நீதி நூல்கள் தோன்றின. சங்க இலக்கியங்கள் 8 தொகை 10 பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் வந்து நீதி நூல் தொடங்குச்சு. அந்த நீதி நூல்களை தான் 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி தொகுத்திருக்காங்க. அந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் சிறுபஞ்சமூலம். இந்த சிறுபஞ்சமூலம் பஞ்சம் அப்படின்னா 5, அதனால சிறிய வேர், 5 சிறிய வேர்கள் அப்படிங்கிறது தான் இந்த சிறுபஞ்ச மூலத்தோட பொருள் அப்படிங்கிறாங்க. அது என்னென்னு பாருங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. அதாவது சின்ன மல்லி, பெரிய மல்லி, அப்புறம் 3 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்லிப்பூ மட்டும் குட்டியாகவும் இருக்கு, பெருசாகவும் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுமல்லி பெருமல்லிங்கிறது வேறப்பா, மல்லிப்பூ அப்படிங்கிறது உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறது. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வேர்களால் ஆன மருந்துகள் வந்து உடல் நோயை போக்கும். அதுபோல் இந்த சிறுபஞ்சமூலம் இருக்கிற பாடல்களில் இருக்கிற 5 கருத்துக்கள் வந்து மக்களுடைய அறியாமை நோயை வந்து போக்கி அவங்கள நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன அப்படிங்கிறாங்க. அதாவது நன்மை எது, தீமை எது, நகைப்புக்கு உரியது எது அப்படின்னு சொல்லி வாழ்க்கைக்கு உரியதை வந்து எடுத்து காட்டுறது தான் சிறுபஞ்ச மூலம்ங்கிறாங்க. ஆமாம், நம்ம பஞ்ச காலத்தில் இருந்தோம்னாலே நல்லது எது கெட்டது எதுன்னு நமக்கு உணர்ந்துருவோம்ல. அதனால் இந்த வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். இவங்க வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காய நாயரின் மாணவர் அப்படிங்கிறாங்க. காரி அப்படிங்கிறது இவங்களோட இயற்பெயருங்கிறாங்க. காரியாசான் அப்படின்னு இவங்க சொன்னாலுமே இவங்களோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா காரி அப்படிங்கிறாங்க. ஆசான்ங்கிறது அவங்க தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயருங்கிறாங்க. மாக்காரியாசான் அப்படின்னு பாயுரச் செயல் வந்து இவரை சிறப்பிக்கிறது. அந்த மா அப்படிங்கிறதே சிறப்பான வார்த்தை தானே. அப்போ மாக்காரியாசன் அப்படின்னா இவங்க யார் சிறப்பிக்கிறாங்கன்னா பாயுரச் செயல் தான் இவங்களை சிறப்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த சிறுபஞ்சமூலம் வந்து முடியுதுப்பா. இன்னும் அடுத்த அறநூல்களில் நம்ம அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.